விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த இலைகளை கொண்டு பிள்ளையாரை அர்ச்சித்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். முல்லை இலையால் அர்ச்சித்தால் அறம் வளரும். கரிசலாங்கண்ணி இலையால் அர்ச்சித்தால் பொருள் சேரும். வில்வ இலையால் அர்ச்சித்தால் விரும்பியவை அனைத்தும் கிடைக்கும். அருகம்புல்லால் அர்ச்சித்தால் அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இலந்த இலையால் அர்ச்சித்தால் கல்வியில் மேன்மை அடையலாம். ஊமத்த இலையால் அர்ச்சித்தால் பெருந்தன்மை கைவரப் பெறும். வன்னி இலையால் அர்ச்சித்தால் பூவுலக வாழ்விலும் சொர்க்க வாழ்விலும் நன்மைகள் கிடைக்கும். அரளி இலையால் அர்ச்சித்தால் எந்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். மாதுளை இலையால் அர்ச்சித்தால் பெரும் புகழும் நற்பெயரும் கிடைக்கும். தேவதாரு இலையால் அர்ச்சித்தால் எதையும் தாங்கும் மனோதைரியம் கிடைக்கும். அரச இலையால் அர்ச்சித்தால் உயர் பதவியும் பதவியால் கீர்த்தியும் கிடைக்கும். ஜாதிமல்லி இலையால் அர்ச்சித்தால் சொந்த வீடு, மனை, பூமி பாக்கியம் கிடைக்கும். விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த இலைகளை கொண்டு பிள்ளையாரை அர்ச்சித்தால் சிறந்த பலன்கள் கிடைக்கும். முல்லை இலையால் அர்ச்சித்தால் அறம் வளரும். கரிசலாங்கண்ணி இலையால் அர்ச்சித்தால் பொருள் சேரும். வில்வ இலையால் அர்ச்சித்தால் விரும்பியவை அனைத்தும் கிடைக்கும். அருகம்புல்லால் அர்ச்சித்தால் அனைத்து சௌபாக்கியங்களும் கிடைக்கும். இலந்த இலையால் அர்ச்சித்தால் கல்வியில் மேன்மை அடையலாம். ஊமத்த இலையால் அர்ச்சித்தால் பெருந்தன்மை கைவரப் பெறும். வன்னி இலையால் அர்ச்சித்தால் பூவுலக வாழ்விலும் சொர்க்க வாழ்விலும் நன்மைகள் கிடைக்கும். அரளி இலையால் அர்ச்சித்தால் எந்த முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். மாதுளை இலையால் அர்ச்சித்தால் பெரும் புகழும் நற்பெயரும் கிடைக்கும். தேவதாரு இலையால் அர்ச்சித்தால் எதையும் தாங்கும் மனோதைரியம் கிடைக்கும். அரச இலையால் அர்ச்சித்தால் உயர் பதவியும் பதவியால் கீர்த்தியும் கிடைக்கும். ஜாதிமல்லி இலையால் அர்ச்சித்தால் சொந்த வீடு, மனை, பூமி பாக்கியம் கிடைக்கும்.